Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். நாம் விமானத்தில் செல்வதை விட மிகவும் வேகமாக ரயிலில் செல்ல முடியுமா? அதனை சாத்தியமாக்குவதுதான் ஹைப்பர்லூப் ரயில் திட்டம். ஹைப்பர்லூப் ரயில் என்பது பயணிகள் மற்றும் சரக்கு போக்குவரத்துக்கான அதிவேக போக்குவரத்து அமைப்பாகும். இவை புல்லட் ரயில்களை விட மிகவும் வேகமாக செல்லக்கூடியதாகும். இந்தியாவில் ரயில்கள்தான் அடிப்படை போக்குவரத்து முறை என்பது அனைவரும் அறிந்ததே. ஏற்கனவே நமது நாட்டின் வந்தே பாரத் தொழில்நுட்பம் வெற்றிகரமாக செயல்பட்டு வருகிறது. அடுத்த கட்டமாக புல்லட் ரயில் கட்டுமானமும் தீவிரமாக நடந்து வருகிறது. இந்த இரண்டை தவிர சென்னை IIT ஆனது அசுர பாய்ச்சலை நிகழ்த்த ரெடியாக உள்ளது. அந்த தொழில்நுட்பம்தான் ஹைப்பர்லூப் தொழில்நுட்பம். அந்த ஹைப்பர்லூப் தொழில்நுட்பத்தை பற்றிய சில உண்மைகளை அறிந்து கொள்ள உங்களை கரம் கூப்பி அழைக்கிறது மௌனத்தின் சப்தங்கள். ஹைப்பர்லூப் கான்செப்ட் என்பது முதன் முதலில் 2013ஆம் ஆண்டில் அமெரிக்க தொழில் அதிபரான எலான் மஸ்க் என்பவரால் அறிமுகப்படுத்தப்பட்டது. ஹைப்பர்லூப் ரயில் என்பது ஒரு எதிர்கால போக்குவரத்து முறையாகும். இது குறைந்த அழுத்த குழாய்களுள் அதிவேக பாட்களை பயன்படுத்தி மணிக்கு 1000 கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கிறது. Mumbai to Pune, Chennai to Bangalore மற்றும் டெல்லி டு சண்டிகர் போன்ற முக்கிய இந்திய நகரங்களுக்கு இடையேயான இணைப்பை மேம்படுத்த வேண்டும் என்ற போக்குவரத்தின் நோக்கமாகும். வெற்றிட குழாய் தொழில்நுட்பம் மற்றும் காந்த லெவிடேஷன் ஆகியவற்றை பயன்படுத்துவதன் மூலம் இந்த அமைப்பு அதிவேக சரக்கு போக்குவரத்தை செயல்படுத்துகிறது. விநியோக நேரங்களை கணிசமாக குறைக்கும் மற்றும் தளவாட செயல்திறனை மேம்படுத்தும் இது. ஏற்கனவே இந்தியாவில் புல்லட் ரயில் அறிமுகம் செய்யப்பட்டுள்ள நிலையில் தற்போது ஹைப்பர்லூப் ரயில் சேவை விரைவில் அறிமுகமாக உள்ளது. புல்லட் ரயிலினுடைய வேகம் 450 கிலோமீட்டர் என்ற நிலையில் ஹைப்பர்லூப் ரயிலின் வேகம் 1100 கிலோமீட்டர் வரை இருக்கும் என கூறப்படுகிறது. இந்தியாவில் ரயில்வே நிர்வாக ஒத்துழைப்புடன் சென்னை IIT hyperloop தொழில்நுட்பத்தின் முன்னணி ஆராய்ச்சியின் கண்டுபிடிப்பு தான் இந்த ஹைப்பர்லூப் ட்ரெயின். சென்னை IIT ஆசியாவிலேயே முதல் முறையாக உலக அளவிலான ஹைப்பர்லூப் போட்டி குளோபல் ஹைப்பர்லூப் காம்படிஷன் என்ற பெயரில் சர்வதேச நிகழ்வை சமீபத்தில் நடத்தியிருக்கிறது. இந்த போட்டியினானது உலகின் முழுவதிலும் உள்ள பொறியியல் மாணவர்கள் மற்றும் ஆராய்ச்சியாளர்களை ஒன்றிணைத்து ஹைப்பர்லூப் தொடர்பான புதுமையான தீர்வுகளை முன்மொழிய உதவியது. வரும் 2030ஆம் ஆண்டுக்குள் இந்த போக்குவரத்து தொடங்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. வருங்கால பயண நேரத்தை குறைக்கும் என்பது அனைவருக்கும் மகிழ்ச்சியினை வெளிப்படுத்தும் ஒரு செய்தியாகும். சாதாரண ரயில்கள் மும்பையிலிருந்து பூனேவை அடைய 3-4 மணி நேரம் எடுக்கும் என்றும், ஹைப்பர்லூப் ரயிலானது அதே தூரத்தை கடக்க 25 நிமிடங்கள் மட்டுமே எடுத்துக்கொள்ளும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது ஆகாயத்தில் பறப்பதை விட வேகமாக செல்லக்கூடியது. அதே நேரத்தில் ஹைப்பர்லூப் ரயிலின் டிக்கெட்டுகள் விமான டிக்கெட்டுகளை விட நிச்சயமாக அதிகமாக இருக்காது என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஹைப்பர்லூப் ரயில் சேவை என்பது ஐந்தாவது போக்குவரத்து முறை என்று குறிப்பிடப்படுகிறது. 1960களில் தொடங்கப்பட்ட ஹைப்பர்லூப் பற்றிய ஆராய்ச்சிகள் இன்னும் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கின்றன. 1960களிலேயே இருந்தாலும் 2012ஆம் ஆண்டு டெஸ்லா நிறுவனரான எலான் மஸ்க் இத்தொழில்நுட்பத்தில் ஆய்வுகளை மேற்கொண்டார். ஆனாலும் எலான் மஸ்கால் பயன்பாட்டுக்கு கொண்டு வரும் அளவுக்கு ஹைப்பர்லூப் தொழில்நுட்பத்தில் வெற்றி பெற முடியவில்லை. இந்த சூழலில்தான் இந்தியாவில் ஹைப்பர்லூப் தொழில்நுட்பத்திற்கான வலுவான அடித்தளத்தை ஏற்படுத்தி சென்னை IIT சாதனை படைத்துள்ளது. நவீன முறையில் வடிவமைக்கப்பட்டுள்ள இந்த ஹைப்பர்லூப் பாட்க்கு கருடா என அவர்கள் பெயரிட்டுள்ளனர். இவர்கள் இந்திய ரயில்வே துறையின் நிதி உதவியுடன் மற்றும் டூட்டர் ஸ்டார்ட் அப் நிறுவனமும் இணைந்து இந்தியாவின் முதல் ஹைப்பர்லூப் ரயில் பாதையை உருவாக்கியுள்ளனர். இத்திட்டத்துக்காக சென்னை IITயில் அவிஸ்கார் ஹைப்பர்லூப் என்ற ஒரு மாணவர் குழு ஆராய்ச்சி பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். 11 வகையான படிப்புகளில் இளங்கலை மற்றும் முதுகலை பயின்று வரும் 76 மாணவர்களை உள்ளடக்கியதுதான் இந்த குழு. நாட்டின் முதல் ஹைப்பர்லூப் சோதனை பாதை பயன்பாட்டுக்கு தயாராக இருப்பதாக மத்திய ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் மிகவும் பெருமையுடன் தெரிவித்திருக்கிறார். மேலும் மெட்ராஸ் IITக்கு இந்த திட்டத்துக்கான மூன்றாவது மானியமாக 872 கோடி ரூபாய் விரைவில் வழங்குவதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருகின்றன. இந்த தொழில்நுட்பத்தின் மூலம் சென்னையிலிருந்து திருச்சிக்கு மற்றும் சென்னையிலிருந்து பெங்களூருக்கு வெறும் 30 நிமிடங்களில் செல்ல முடியும் என்றால் நம்மால் நம்ப முடிகிறதா?
நம்பித்தான் ஆக வேண்டும், இது உண்மை. மும்பையிலிருந்து பூனேவுக்கும் வெறும் 25 நிமிடங்களில் செல்ல முடியும். இதனை அடுத்து சென்னை IITயின் தையூர் வளாகத்தில் 2 மீட்டர் நீளத்தில் 410 மீட்டர் தூரத்திற்கு பிரத்யேக சோதனை ரயில் பாதையாக டெஸ்ட் ட்ராக் ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டம் இந்தியாவின் பொது போக்குவரத்தை நிச்சயம் தலைகீழாக திருப்பி போட்டுவிடும் அல்லது புரட்டி போட்டுவிடும் என்று கூறினால் அது மிகையாகாது. இதற்கு லார்சன் அண்ட் டியூப்ரோ, அதாவது L&T, Arcelor Mittal மற்றும் ஹிண்டால்கோ இண்டஸ்ட்ரீஸ் என பல்வேறு நிறுவனங்களும் உதவுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறு சாலை, ரயில், நீர், வான் ஆகிய போக்குவரத்துகளுக்கு அடுத்தபடியாக ஐந்தாவது நவீன போக்குவரத்தாக ஹைப்பர்லூப் உருவாகி வருகிறது. தற்போது ஜப்பானில் மணிக்கு 370 கிலோமீட்டர் வேகத்தில் இயங்கும் புல்லட் ரயில்தான் உலகிலேயே அதிவேகமான ரயில் என்று குறிப்பிடப்படுகிறது. இந்த வேகத்தை ஹைப்பர்லூப் தொழில்நுட்பம் 4 மடங்காக அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஹைப்பர்லூப் எனப்படும் அதிவேக வளைய போக்குவரத்து நமது நாட்டின் எதிர்கால போக்குவரத்தின் நிலையை தலைகீழாக மாற்றி அமைக்கும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. ஆனால் வேகத்தை விட விவேகம்தான் முக்கியம் என்பதனை நாம் மனதில் கொண்டு இந்த செயலில் ஈடுபட வேண்டும் என்று கூறிக்கொண்டு உம்மிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.